இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, பரமக்குடியிலேருந்து 8 கிலோமீட்டரில் இருக்க நயினார் கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். இந்த கோயிலில் குழந்தை வரம், திருமண தடை இது எல்லாமே நிவர்த்தி பண்ணுவாங்க. இந்த கோயில் வந்து எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஃபேமஸான கோயில். எங்கள் ஏரியாவில் இருக்க எல்லாருமே இந்த கோயில் கண்டிப்பாவது வந்திருப்போம், ஒரு டைமாவது வந்திருப்போம். நான் வந்து வருஷத்துக்கு ஒரு 2-3 டைம் வந்து போவேன். எப்போல்லாம் அம்மா வீட்டுக்கு போய் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன்னு தோணுதோ அப்போல்லாம் அந்த கோவில் போவேன். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த நாகதோஷம், குழந்தை இல்லை தள்ளி போடுறது, கல்யாணம் தள்ளி போகுது, இல்லை ஏதோ கனவுல நம்ம வந்து சர்ப்பத்தை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கோயில் போயிட்டு வந்தால் நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி உடம்பு சரியில்லை எங்களுக்கு போயிட்டு அந்த கோயில் போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா சரியாயிடும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள் தான். எனக்கே வந்து ரொம்ப சின்ன வயசில் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கும்போது இங்கே தான் போவாங்க. எனக்கு பர்சனலாகவே துர்க்கை அம்மன், மீனாட்சி அம்மனை பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிலில் இருக்க துர்க்கை அம்மன்லாம் எனக்கு ரொம்ப பவர் கொடுக்குற மாதிரியான கடவுள்கள். நான் எப்போல்லாம் கொஞ்சம் ஃபெட்டப்பாக இருக்கேனோ அப்போல்லாம் இங்கெல்லாம் போயிட்டு வந்தேன் அப்படின்னா ரொம்ப எனக்கு எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவேன். எங்கள் தோட்டத்துலேருந்து வர்ற ஃபஸ்ட்டு நவ தானியங்களாக இருக்கணும், எதுவாக இருக்கணும், இங்கே தான் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அப்பா கொட்டுவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் கூவுற சேவலும் இங்கே தான் ஃபஸ்ட் கொடுத்துருவாங்க. அது எதுக்காகன்னுலாம் எங்களுக்கு தெரியாது, அது காணிக்கையாகவே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இங்கே வந்து இந்த மாதிரி விளக்கு போட்டு பூஜை பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் பண்ணுறனால அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்குது அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இந்த கோயில் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப அமைதியாக இருக்கும். கொஞ்சம் பழமையான கோவில், மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இன்னுமே அந்த கோயில் மெயின்டைன் பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குற யாராவது ராமநாதபுரத்தில் முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கோயிலை தூய்மை பணி பண்ணுறதுக்கு ஆளுகளை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில், அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நகட்டுற இந்த கல் வந்து என்ன அப்படின்னா, இதுதான் இளவட்டக்கல். இந்த கல்லை நகர்த்தி, அதாவது தூக்கி தான் அந்த காலத்தில் கல்யாணம்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் சேவல் வந்து காணிக்கையாக விட வந்திருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொன்னோன்னா அழகாக சேவலை தூக்கி காமிச்சாங்க. அழகாக இருக்குல்ல? அந்த அம்மா ஒத்த கையிலே வந்து தலையில் திருப்பிட்டாங்க கோழியை. இது அதே கோயிலில் இருக்க பெருமாள்.